S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம்.
சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிரம்மாண்ட பேச்சு போட்டி நெல்லை மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இடம் சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி, திருநெல்வேலி. கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
விழுப்புரம் மாவட்டத்தில் கட்சி கொடியை கட்டவிடாமல் திமுக மாவட்ட பொறுப்பாளரே இடையூறு செய்வதாக திமுக பிரமுகர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள வீடூர் அணையில் இருந்து பாசனத்திற்காக நீர் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி, சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது இந்த நிகழ்விற்காக திமுக கொடிகளை கட்டவில்லை என அக்கட்சி நிர்வாகிகள் அமைச்சர் பொன்முடியுடன் முறையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது அக்கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை மாவட்ட பொறுப்பாளர் செஞ்சி மஸ்தான் வேடிக்கை பார்த்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. மேலும் மாவட்ட பொறுப்பாளரான செஞ்சி மஸ்தான் மீது சொந்த கட்சியின் பிரமுகர்களே குற்றம் சாட்டியது சலசலப்பை ஏற்படுத்தியது.
இங்க இருந்து நடக்குது ஒரு கொடி இல்லை, ஒரு தோரணம் இல்லை. என்ன ஆளுங்கட்சின்னா எப்படி இருக்கணும்?
ஏங்க
ஐம்பது வருஷமா அரசியல் பண்ண ஆளு நான்.
இல்ல இல்ல கட்சிக்காரவங்க கொடி கட்ட சொல்லியிருக்காங்க.
அஞ்சு வருஷம் சேர்மேன் இருந்தேன். கொடி கட்டி தான் திறப்பு விழா பண்ணேன்.
ஆ, பாய் மஸ்தான் தான் கொடி கட்ட வேணாம்னு சொல்றாரு. ஏன் கட்ட வேணாம்னு சொல்றாரு பாய்?
ஏன் இது கட்ட வேணாம்னு சொல்றேன்? நான் தான் இந்த டேமே திறந்தேன். கொடி கட்டி தான் திறந்தேன், கொடி கட்டி தான் திறந்தேன்.
கட்சி ஒன்றிய செயலாளர் கொடி கட்ட சொல்லியிருக்கிறாங்க.
பவுரி எரியுதா கட்சி? அது என்ன அது?
செழியனுக்கு க- தகவல் கொடுக்கறது இல்ல, சொல்லக்கூடாதுன்றத மஸ்தான் தான் சொல்றது இதெல்லாம்.
கட்சிக்காரனுக்கு தகவல் சொல்றதுல கட்சிக்கார எம்மா பொம்பளை வந்திருக்கோம், எம்மா ஆம்பளை வந்திருக்கோம், என்ன கட்சி பண்றான்பா?
மஸ்தான்.
என்ன வேணாலும் பண்ணுங்க, தூக்கு தண்ணில போடுங்க, அரசு பண்ணுங்க. என்ன நான் ஐம்பது வருஷம் கட்சி பண்ணிக்கிறேன், வேலை காட்டுங்களா?
சரியா சும்மா இருங்க.
ஏன்னா ஏன்னா ஐம்பது வருஷமா கொடி கட்டிக்கிறேன், ஐம்பது வருஷமா கொடி கட்டிக்கிறேன். கட்சியில் இருக்கிற பிரமுகருக்கு தகவல் தெரியாது.
யார் சொன்னது? யார் சொன்னது?
மருத்துவம் மாவட்ட செயலர் மருத்துவம் சொல்லிக்கிறாரு. என்ன இதெல்லாம் என்ன நடக்குது? கட்சி காட்டுங்களா? இதெல்லாம் தளபதிக்கு போகணும். தலைவர் கலைஞர் வந்தா நேரா போய் சொல்லுவேன், பேராசிரியர் சொல்லுவேன். எனக்கு பேர் வச்சுக்கிற பேராசிரியர் கலைஞர் தான். இந்த ரேகை எரியுது.